Sivaganga மாவட்டம் ஆள் தெரியாத, யாருக்கும் தெரியாத அரணியூர் என்ற ஒரு குக்குமாமத்திலே ஒரு சாதாரண விவசாயி வீட்டில் பிறந்த மகன் இன்று இந்தியாவின் அரசியல் வரலாற்றை மாற்றி எழுதுகிற பெரும் தலைவராக வளர்ந்து கொண்டிருக்கிற செந்தமிழன் சீமான் என்கின்ற மிகப்பெரிய அரசியல்வாதி நடத்துகிற இந்த நாம் தமிழர் இயக்கம்தான் தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளும் எந்த ஒரு கட்சியோடும் கூட்டணி இல்லாமல், எந்த ஒரு சாதி அமைப்புகளோடும் கூட்டணி இல்லாமல், எந்த ஒரு மத அமைப்புகளோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து களம் காண்கின்ற ஒரு நாம் தமிழர் என்கின்ற பெரிய அரசியல் கட்சி. என்னையா வாக்கு கேட்கறதுக்கு ஓட்டு போ ஓட்டு போடுறதுக்கு கூட்டம் போட்டா நரேந்திர மோடிக்கு பல்ல காட்டுறதை பத்தி பேசணும், சின்னம்மா காலில் விழுந்ததை பத்தி பேசணும், ஸ்டாலின் விக்க பத்தி பேசணும், இல்ல புதுசா ஒரு கிக்கா பேசணும். இவங்க என்னடா மரமுங்கிறான், ஒருத்தன் மலங்கிறான், ஒருத்தன் தண்ணிங்கிறான், ஒரு மண்ணுங்கிறான். உலகில் மனிதர் இல்லாமல் மரங்கள் வாழலாம், ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதன் ஒருபோதும் வாழ முடியாது. அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். மனிதர்களுக்கு மட்டுமே அரசியல் செய்வது என்பது ஒரு மாபெரும் குற்றம். மனிதரை தவிர்த்துவிட்டு அத்தனை உயிர்களுக்கும் அரசியல் செய்ய வேண்டும். அதான் நாம் தமிழர் கட்சியோட உன்னத கொள்கை. ஓட்டு கேட்க வந்திருக்கிறோம். ஓட்டு கேட்டா நம்ம ஆளுகெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படியெல்லாம் இல்லை. எங்க கொள்கையை மீண்டும் மக்களுக்கு, பெருசேற மக்களுக்கு எடுத்து உரைக்க ஒரு இடம், அவ்வளவுதான். நீங்க ஓட்டு போடுங்க, இல்ல போடாம போங்க, அது உங்க பிரியம். ஏன்னா ஓட்டு நீங்கள் எங்களுக்கு தான் போட வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்துக்குள் நீங்கள் வந்திருக்கீங்க. என்னத்துக்கு திமுகவுக்கு ஓட்டு போடணும்? நான் பேசிட்டு தம்பி பேசிட்டு இந்த கூட்டத்தை விட்டுட்டு போயிடுவேன். இனி மறுநாள் நல்ல ஒரு திமுக காரன், நாங்கள் லஞ்சம் வாங்கல, ஊழல் செய்யல, ஒழுக்கமான ஆட்சி நடத்துகிறோம். நாங்கள் போன தேர்தலிலே குறிப்பிட்ட அத்தனை, நாங்கள் குறிப்பிட்ட வாக்குறுதிகள் அத்தனையும் சரியாக நிறைவேற்றிவிட்டோம். நிறைவேற்ற முடியாவில்லாவிட்டாலும் மத்திய அரசு செய்ய வேண்டிய அந்த அந்த சட்ட திருத்தங்களை, அந்த தீர்மானங்களை மத்திய அரசிடமிருந்து பெற வேண்டியதை போராடி பெறுகிறோம், பெறுவோம் என்று இந்த இடத்துல கூட்டம் போட்டு பேச திராணி இருக்கா? ஏ, அடுத்தவன் கட்சி தலைவரை சொல்லி ஓட்டு கேட்க உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? மோடி கிழிக்கான் கிழிக்காம போறான், நீ என்னத்தை கிழிச்ச? நீ என்னத்தையா கிழிச்ச? நீங்க என்னத்தை கிழிச்சீங்க? என்ன செய்யணும்? திமுக மூன்று ஆண்டுகளாக ஆட்சி, மக்களுக்கு நல்ல ஆட்சி, ரேஷன் கடையிலே சுத்தமான தூய்மையான அரிசி, நீங்கள் அரிசி கடையிலே அரிசி வாங்க தேவையில்லை, சுத்தமான அரிசியை நான் ரேஷன் கடையிலே விநியோகம் செய்கிறேன், நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு தகுதி இருக்கா?
தரமான சாலைகளை உங்களுக்கு அமைத்து விட்டேன், நீங்கள் தரமான சாலையிலே மேடு பள்ளம் இல்லாமல் போய்விடுவீர்கள் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? உங்க கட்சிக்காரனுக்கு கான்ட்ராக்டை கொடுத்துருக்கா? அவன் நாலு கோடி ரூபாய் ஒரு கோடி ரூபா உனக்கு லஞ்சத்தை கொடுத்துட்டு, அதிகாரிகளுக்கு ஒரு கோடி ரூபா லஞ்சத்தை கொடுத்துட்டு, ஒரு கோடி ரூபாய் அவன் வீட்டில் அவன் கொண்டாட்டி பிள்ளைக்கு வச்சுக்கிட்டு நாலு கோடி ரூபாய்க்கு போடுறோட ஒரு கோடி ரூபாய்க்கு போடுறதா ஒரு வாரத்துக்குள்ள ரெண்டு ரெண்டா வாயை பிளந்துக்கிட்டு போகும். இல்ல மக்களுக்கு தூய குடிநீர். அருமை உறவுகளே, அருமை சொந்தங்களே, நான் உங்களுக்கு எல்லாம் இந்த வந்த மூன்று ஆண்டுகளிலே சுத்தமான சுகாதாரமான குடிநீர் கொடுத்து விட்டேன் அப்படின்னு இந்த திமுக கட்சியால இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த பஞ்சாயத்து ஆளுகிற நண்பர்களால சொல்ல முடியுமா? போன வாரத்துக்கு முந்தின வாரம் வரைக்கும் sivagiriயிலே குடிதண்ணீர் இல்லை, sivagiriயிலே குடிதண்ணீர் இல்லை. குடிதண்ணீருக்காக ஒதுக்கப்பட்ட நிதி அஞ்சு கோடி. sivagiriயிலே குடிதண்ணீர் இல்லை, sivagiriயிலே குடிதண்ணீருக்காக ஒதுக்கப்பட்ட நிதி அஞ்சு கோடி. அஞ்சு கோடி எங்க போச்சு? இந்த லேடியும் அந்த கேடியும் சேர்ந்து அடித்த கொள்ளை. அந்த கொள்ளைக்கு தான் இந்த கொள்ளை தொடர்ந்து நடத்த வேண்டிய. ஏன்னா இப்ப ஓட்டு கட்டு வரிசையா நாற்பது ஆள் ஐம்பது ஆளை கூட்டிட்டு போற மாதிரி ஏன் கூட்டிட்டு போறான்? இந்த கொள்ளையெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த கொள்ளையெல்லாம் அடிச்சு இந்த ஆளுக்கு இரநூறு இரநூறு கொடுக்கலன்னா இந்த ஊர்ல நம்ம அதிகமாக ஓட்டு வாங்கலாம், நம்ம மாமன் அங்கிருந்து சரியா கிளி கிளின்னு கிழிப்பான்னு ஆளை கூட்டுக்கிட்டு தெரு தெருவா அலையுது. இரநூறு ரூபாய்க்கு இந்த களை வெட்டின பொம்பளை ஆளை கூட்டிட்டு அலையுது. இந்த அல்ல ரோசம் உள்ளவன் திமுக மூன்று ஆண்டுகள் ஆண்டிருக்கு, அண்ணா திமுக அதுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகள் ஆண்டிருக்கு. எங்களுக்கு ஆட்சி அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி தூய ஆட்சி, ஐயா எடப்பாடி ஆட்சி தூய ஆட்சி. நாங்கள் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டோம், எங்களோடு எங்கள் கட்சிக்காரர் வர தயாரா அப்படின்னு இந்த இடத்துல இருந்து அந்த கட்சி தலைவர் பேசட்டும். அந்த கட்சி தலைவர் பொண்டாட்டி கூட பக்கத்துல உட்காந்துருக்க மாட்டான். பத்து ரூபா கொடுத்தா தான் அவன்கிட்ட உட்காருவான். சனநாயகமா சாதி கட்ட சனநாயகம், துப்பு கட்ட வேகா, காசுக்கு ஓட்ட வாங்குறிய ஒரு என்ன இருக்கு? முடியுமா? சீமான் மாதிரி நீ தனிச்சு நிக்க எவனால் முடியும்? இந்திய அரசியல் வரலாற்றிலே ஒரு தலைவர் செந்தமிழன் சீமான் ஓட்டுக்கு ஓட்டு வீட்டில பிறந்து இன்று கோட்டையை ஆள துடிக்கும் புரட்சியாளர் செந்தமிழன் சீமான் நிற்கிறான். நிற்காம பாரு தம்பி வேட்பாளர் மதிவான வரா, சொந்த செலவு இருபதாயிரம் இருபதாயிரம் நூறு பிள்ளைய போட்டிருக்கோம், இருபது லட்சம் செலவு பண்றோம். வேட்பாளர் வாரா பாரு, காசுக்கு கொடுக்க மாட்டான். அவன் கொள்கையை விளக்கிறார். செண்பகவள்ளி அணைக்கட்டு திட்டத்தை நிறைவேற்றி முடிப்பேன்னு சொல்லல. செண்பகவள்ளி அணைக்கட்டு திட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை மக்களுக்கு தெளிவாக சொல்லுவேன். முடிந்தால் செய்வேன், முடியல என்றால் செண்பகவள்ளி அணைக்கட்டு என்பது நம்மிடத்திலே இல்லை. நம்மை ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மலையாளிக்கு விட்டு கொடுத்து விட்டது. அதனால் நாம் செண்பகவள்ளி அணை என்பதை பற்றி பேசக்கூடாது, அது நமக்கு சொந்தமில்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான். நீ போராடி பெறு, நீ போராடி பெறு அப்படின்னு அதான் உண்டா.
செண்பவழியெல்லாம் குழந்தை இறந்துச்சுன்னா நீ யாரும் பாட்டி பூட்டி நீ பேரம் பேத்தி எடுத்துரு. ஒரே செம்பவழியான விட பேர் செம்பவழியான. உள்ளூர் ஓடையில சாக்கடை கலந்து போகுறா, உனக்கு கிழக்கு நூறு கிராம் அந்த தண்ணியை குடிக்கிறான்டா, அந்த சாக்கடையை சுத்தி அடிச்சு விடலான்னா திட்டம் போட்ட திட்டத்தை பூரா வச்சுக்கிட்டு பூரா சாக்கடை. இந்த ஆறு உங்களுக்கு சொந்தமானதா? அன்பான சிவகிரியை சேர்ந்த சொந்தங்களே, நீங்கள் சொல்லுங்கள். மேற்கு தொடர்ச்சி அடிவாரத்தில் இருக்கிற சொந்தங்களே, இந்த ஆறு உங்களுக்கு சொந்தமானதா? இந்த ஆறு உங்களுக்கு கிழக்கே இருக்கிற கடற்கோடி வரைக்கும் இருக்கிற கடற்காடு, அந்த கடல் ஒட்டி இருக்கிற கிராமங்களுக்கு சொந்தம் இல்லையா? இந்த காலத்தை ஆற்றிலே உன் வீட்டு மலத்தை கலக்கிய உனக்கும் அங்க மேல்பா மேல்பாடியில தொட்டியில மலத்தை கலந்தவனுக்கு என்ன இருக்கு வித்தியாசம்? திட்டம் போட்டிருக்காங்கய்யா. கழிவு தண்ணீரை ஆட்சி நீரோட கலக்கப்படாதுன்னு திட்டம் போட்டிருக்காங்க. தகவல் உரிமை சட்டத்தை வாங்கி பாருங்க, நம்ம பேரூராட்சியில திட்டம் இருக்கு. மூன்று கட்டு அடுக்காக அந்த தண்ணீரை சுத்திகரிச்சு அந்த ஆட்சி நீர்ல கலக்கணும்னு திட்டம் இருக்கு. திட்டம் இருக்கு, திட்டம் போட்டிருக்கு, பேப்பர்ல போட்டிருக்கு, பணம் வாங்கியாச்சு, முடிஞ்சு போச்சு. படிச்சுட்டு ஒரு கோடி இல்லைன்னா அன்னைக்கு கோடி சொன்ன ஆயிரம். என்ன காரணம்? கேட்க ஆள் இல்லை. மக்கள் மாற்றத்தை விரும்புவதில்லை. அன்புக்குரிய உறவுகளே, இன்னும் சொல்லுகிறேன், இந்த தமிழ் சமூகம் செத்தாலும் திருந்தாது. இன்னும் திமுக வெற்றி பெறும் என்கிறாயே, நீ இருந்தால் என்ன, செத்தால் என்ன? இத்தனை துன்பங்களுக்கும் காரணம் இந்த அண்ணா திமுக திமுக தான் என்று அன்புக்குரிய பெற்றோர்களை உங்களுக்கு தெரியாதா? இந்த சீரழிவுகளுக்கு காரணம் இந்த திமுக தான், இந்த அண்ணா திமுக தான், இந்த கை சின்னம் தான், இந்த உதவி, இந்த பாரதிய ஜனதா தான் என்று தெரியாதா? நாம் எப்படி இருந்தோம், இந்த திராவிட ஆட்சியால் எப்படி போனோம் என்று உங்களுக்கு தெரியாதா? விடுங்க, நீங்க தான் போட்டீங்கல்ல, ஐம்பது வருஷம் போட்டீங்கல்ல, ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு இல்லப்பா, எங்க அம்மா நல்லா செய்வாங்க நல்லா செய்வாங்க போட்டீங்கல்ல, அந்த அம்மாவும் மண்டையை போட்டாங்கல்ல. இப்ப இருக்கிற திருட்டு பையனாவது நல்லா செய்வாங்க, ஒரு தடவை எடப்பாடி நல்லா செய்வார், தமிழரா இருக்காருன்னு பாத்தீங்கல்ல, அவரும் என்ன செஞ்சாரு நீ பாத்துட்டீங்கல்ல. ஒரு முறை உங்களுக்காக வீதி வீதியாக நின்று ஒவ்வொரு போராட்டத்தை, அணுகுமுறை போராட்டமா சீமா, எட்டு வழிச்சாலை போராட்டமா சீமா, நியூட்ரினோ அணுகுமுறை திருத்த போராட்டமா சீமா, நீட்டு தேர்வு போராட்டமா சீமான், ஆசிரியர் போராட்டமா சீமான், குடி தண்ணீர் போராட்டமா, அத்தனை போராட்டங்களுக்கு இந்த சீமாங்கிற ஒரு ஏழை விட்டு பையன் ஓடி ஓடி கத்தி தவிக்கானே, அவனுக்கு ஒரு முறை ஓட்டை போட்டு விடக்கூடாதா? என்னத்தை தான் செஞ்சிருவோம்னா பாத்துருவோமே. நம்ம என்ன நினைக்கிறோம், சீமான அடுக்கு மொழியில வசனம் பேசுறான், என்னதான் செஞ்சிருவான், ஒரு தடக்க பாத்துருவோமே. அவன் அரசியலிலே புரட்சி செய்து கொண்டிருக்கான், இதை பார்த்து நீ திருந்தோம் இல்லையா? இல்ல சீமான் தம்பிகள் இந்த ஊர்ல அரசியல புரட்சி செஞ்சிருக்கோம், அதை பார்த்து நீங்க திரும்ப இல்லையா? இந்த ஊரில் மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்தோம், வெற்றி கண்டோம். எவராலும் முடியாது, எங்களை அசைக்க முடியாதுன்னா ஆணி வேரோட புடுங்கி இருந்தோம். இது புடுங்குவோம்.
ஏன் எனக்கு லாபமா? எனக்கு பத்து பைசா லாபம் இல்லை. இந்த ஊரை விட்டு ஓடி போய் ஆறு மாசம் அடுத்த ஊர்ல வேலை பார்த்ததான் மிச்சம். எனக்கு லாபமா இல்ல. இந்த ஊருக்கு இன்னைக்கு பாருங்க, அத்தனை வெக்க இல்ல, அவ்வளவு அடுப்பு இல்ல, சுள்ள இல்ல, அவ்வளவு வெப்பம் இல்லை. இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்க முடியுதா? காரணம் என்ன? இந்த பேரூராட்சியில இந்த பேரூராட்சி தலைவர் தலைவி இருக்காங்க, துணைத் தலைவர் இருக்காங்க, இந்த வார்டு பதினெட்டு வார்டு மெம்பர் இருக்காங்க. எவனாவது ஒரு மரம் ஒரு மரம் இந்த பேரூராட்சியில ரெண்டு பக்கத்துல இருக்க மக்களுக்கு இடையூறா இருக்க அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றிட்டு இந்த ரெண்டு பக்கமும் போடுற அந்த மின்வழி தடத்தை பிளாஸ்டிக் மின்வழி தடம், அதாவது கேபிள் மூலியமா தடம் போட்டு இரண்டு பக்கமும் புங்க மரங்களை நட வேண்டும் என்று கோரிக்கை வச்சா இவன் காலம் முழுக்க ஆக்கிரமிப்பு அகற்ற மாட்டான். இந்த ஆக்கிரமிப்பு எதனால? பெரும் முதலாளிகள் பேராபத்து. பஞ்சாயத்து கடை பத்தடி, அவன் இழுத்திருக்கிறது முப்பது அடி. ஆனா பஞ்சாயத்துல பேரூராட்சியில பஸ் ஸ்டாண்டு கட்டினான்னா முன்னாடி வண்டி விடணும், எல்லா இடமும் இடம் விட்டு கட்டணும். பத்தடி கடையை வாடகை கொடுத்தா இவன் முப்பது அடி இழுத்துருக்கான். காரணம் என்ன? கடையை ஏற எடுத்த பூரா உள்ள இருக்க அதிகாரி அவன் வாடகை கொடுத்துருக்கான். உண்மையிலே தான் அவன் வாடகை கொடுத்தான். ஒவ்வொரு அதிகாரியும் கடை எடுத்திருக்கான், இந்த பொறுப்புல இருக்க பூரா கடை எடுத்திருக்கான், ஏற விட்டுருக்கான். அவன் அதனால இழுக்காங்க. கடையை இழுக்க இழுக்க அவனுக்கு வாடகை கொடுக்கும். ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு வாடகை எடுத்த கடை இன்னைக்கு பதினெட்டாயிரம் இருபதாயிரத்துக்கு வெளி வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதனால அந்த கடையை இழுத்து போகுது. வியாபாரிகளை குறை சொல்லி பிரச்சனை இல்லை. இவன் வாடகை அதிகம் கேட்க கேட்க அவங்க தொழில் கேட்டு ஆக்கிரமிப்பை அகற்றி விட்டு இந்த ரெண்டு பக்கம் பசுமொழி சாலை வச்ச போது ரெண்டு பக்கம் மரம் வச்சு நம்ம யோ ஊரை யோசிச்சு பாருங்க. அப்படியே அந்த sivagiri ஊருக்குள்ள அப்படியே வண்டி திரும்பி வந்தா முன்னாடி அந்த நவாச்சோலைக்குள்ள வந்தாலே அந்த மேலத்தை சேத்தூர் தேவதானத்தை கழிச்சு அந்த நவ்வாச்சோலைக்குள்ள அந்த வண்டி வந்தாலே இது sivagiri அப்படின்னு அந்த குழுமை இருக்கும். அந்த மரத்தை வெட்டிட்டான். என்ன நமக்கு நடந்து? இந்த மரத்தை வெட்டிட்டானே, ரோட போட்டானே, அந்த பக்கம் விபத்து நடக்காம இருக்கா? இல்ல, விபத்து நடக்கத்தான் செய்யுது. இவர்களுக்கு நோக்கம் இல்லை. இவர்கள் எப்படியாவது கொள்ளையடிக்க வேண்டும். பலாயிரக்கணக்கான கோடிகளை திட்டம் போட்டு இவர்கள் கொள்ளையடிக்க வேண்டும். ஒண்ணுக்கு மேலாத ஒரு திட்டத்தை போடுவான், அந்த திட்டத்தை அவனே வேலை செய்வான். அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த திட்டத்தை மறுபடியும் புதுப்பிச்சு அவனே வேலை செய்வான். திட்டம் போடுறதுக்கு பாருங்க, பேருந்து நிலையம் கெட்டதுக்கு முப்பது லட்சம், பேருந்து நிலையத்தை பராமரிக்க ஒன்றரை கோடி. இது இவங்க மேல தப்பு இல்லை. ஐயோ, நான் சொல்றது நம்ம பஞ்சாயத்து தலைவர் துணைத் தலைவர் இவங்க மேல சொல்லி தப்பு இல்லை. இது இங்க இருக்கிறவர்களின் ஊழல் இல்ல, இது ஒட்டுமொத்த இந்த திராவிட ஆட்சியின் ஊழல். ஏன் இதை துணிந்த முதலமைச்சர் ஒருவர் தட்டி கேட்க கூடாதா? ஏ என்னப்பா ஒரு ஊருக்கு நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்குனா இப்படி செலவு பண்றியே, இப்படி செலவு பண்ணக்கூடாதுப்பா, அது எல்லாருக்கும் பொதுவாக செலவு பண்ணணும், லஞ்சம் இருக்கக்கூடாது, ஊழல் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தா நம்ம மக்கள் நமக்கு அடுத்த திட்டம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லக்கூடாதா? இல்லை, இவன் ஐநூறு ரூபா கொள்ளையடிக்கிறான், அவன் அஞ்சு லட்ச ரூபா கொள்ளையடிக்கிறான், அவன் அஞ்சு கோடி ரூபா கொள்ளையடிக்கிறான். தொடர்ந்து கொள்ளையடிப்பதில் கூட்டணி.
மக்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தகவல் தெரியாது. வானொலியில கேட்டா தான் உங்களுக்கு தகவல். அதுக்கடுத்து தொலைக்காட்சி, அதாவது செய்தித்தாள் படிச்சா தான் தகவல். இப்பதான் உங்க கையிலே வந்து விழுகுது. அதுல என்ன கூத்துன்னு பாத்தீங்க, இந்த திமுகவுல திமுகவுல தமிழர்கள் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேர் அதுல இருந்து நல்லா பிறகு பெரிய பெரிய பணக்காரனா இருக்கிறான், அவன் சொந்தக்காரன் கூட அவன் கூட இருக்கான். இப்ப புதுசா ஒண்ணு, பெட்ரோல் விலையை குறையுங்கள், பெட்ரோல் விலையை குறையுங்கள். பெட்ரோல் விலையை கூடி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, ஒரு அமைச்சர் அன்புக்குரிய சொந்தங்களை நல்லா உற்று நோக்கி கேட்கணும். துண்டை பல வளர்னு ஓட்டிட்டு நாங்க மத்தியில முட்டு நீள நீட்டணும்ட்டு வருவோம். ஏ மத்தியில முட்டு நீள நாங்க நீட்டிட்டோம். அவர் ஓட்டின ஓட்டு தான் இந்தியாவை நட்டுக்கு அப்படி நிமிர்ந்துகிட்டு நிக்கி, இல்லைன்னா காங்கிரஸ் காலத்துல படுத்து கிடந்துச்சு. மோடி வந்து எல்லாத்தையும் நட்டுக்கு நிப்பாட்டிட்டாருமா. நல்ல துணிவு இருந்துச்சா மோடி நட்டுக்கு நிப்பாட்டானா? நீ எதுக்கு கூட்டணி வச்சு கேட்டுக்கிட்டு இருக்க? நீ வந்து முதல்ல இந்த மோடியோட பாரதிய ஜனதா கட்சி எதுக்கு இந்த ஊர்ல அவ்வளவு கூட்டம் போட்டு நீங்க பேச சொல்லுங்க. ஐயா, உங்க ஊர்ல வீட்டுக்கு ஓட்டு கேட்டு வராங்க பாரதிய ஜனதா bjp கட்சியில இருந்து, நீ எங்க ஊருக்கு எதுக்கு காவிரியில தண்ணி வாங்கி கொடுத்தியா? கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் உரிமையை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தியா? கேரளாவில் இருந்து எங்களுக்கு முல்லை பெரியாற்று உரிமையை மீட்டுக் கொடுத்தியா? இலங்கையிடமிருந்து எங்களுக்கு கச்சத்தீவை மீட்டுக் கொடுத்தியா? எங்கள் மீனவர்கள் தினம் தினம் சாகிறாரே, அவர்கள் சாகை தடுக்க ஏதாவது சட்டம் போட்டு தடுத்தியா? சீனாக்காரன் உள்ள ஊடுருவி அருணாசலத்தை துண்டம் காண அவனை தடுத்தியா? காஷ்மீரை அடக்குமுறை கொண்டு வந்தியே, இனிமே தீவிரவாதம் இருக்காதுங்க. தினம் தினம் அங்க தீவிரவாதம் நடக்க இன்னும் அங்க இன்டர்நெட்டை கொண்டு போக முடியல. அங்கே காஷ்மீர்கள் சுதந்திரம் பறிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னாங்களே, அந்த சுதந்திர காஷ்மீரை உருவாக்க, காஷ்மீரில் சுதந்திர தேர்தல் நடத்த உனக்கு அதிகாரம் இருக்கா? இல்லை உனக்கு அதிகம் இருக்கா? திமிர் இருக்கா? திராணி இருக்கா? என்னத்துக்கு bjp? யாராவது இந்த ஒரு மாடை போட்டு அவங்களை பேச சொல்லணும். இந்த ஊர்ல ஒரு போராட்டம் நடந்துச்சு, அந்த போராட்டத்துல முத கலந்துக்கிட்டிய, பின்னாடி காசை வாங்கிட்டு அந்த போராட்டத்தை அவங்க கூட சேர்ந்து எச்சி பொறுக்கி திண்ணிய. உனக்கு திமுக அந்த bjp க்கு இந்த மண்ணில் என்ன வேலை? என்ன காரணம் சொல்லுங்க? பாரத் மாதா கே ஜெய். என்ன மயிரிச்சு? பாரத் மாதா கி ஜெய்னா பாரத மாதா வாழ்ந்துருவாரா? இல்ல பாரத மாதாவை கற்பழிக்கிறது இந்த நாள். பாரதத்தின் சொத்துக்களை, பாரத மாதாவின் சொத்துக்களை, பாரத மாதாவின் சொத்துக்களாக இருக்கிற பொது நிறுவனங்களை தனியார் முதலாளிகளுக்கு வித்த கார்பரேட் கைக்கூலி இந்த பாரத மாதாவை அம்மனப்படுத்திய முதல் தேச துரோகி நரேந்திர மோடி.
ரபேல் விமான ஊழலிலே நடந்திருக்கின்ற முக்கு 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 காங்கிரஸ்காரன் பூரா ரபேல ஊழல் பண்ணிட்டா அப்படின்னா சரி விட்டு தள்ளு. அப்ப அறுநூறு கோடி ரூபாய்க்கு பேசுனதை இவன் ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். மறுபடியும் சொல்லுவான் ரபேல் ஊழல் முறைகேடு நடந்திருக்கு, அந்த டாக்குமெண்ட்ஸை கொண்டு வானா. பாதுகாப்பு அமைச்சகத்திலிருந்தே தொலைஞ்சு போச்சு. பாதுகாப்பு அமைச்சகத்திலே ஒரு முக்கியமான ராணுவ விமானம் வாங்கினார், கோப்புகள் தொலைந்து போக வேண்டும், தொலைந்து போகும் என்றால் உன் பாதுகாப்பு துறை எதுக்கு? அதுக்கு என்ன மயிருக்கு? ஒரு அமைச்சர் என்ன மயிருக்கு? ராணுவம் ரா சொல்லு. நீங்க மேல ஓட்டு சொல்லணும், சொல்ல ஒருத்தன் தப்பிக்க முடியாது. சும்மா பிறகு சீமா ஆமக்கிறதுனாரு அந்த பொண்டாட்டி இந்த பொண்டாட்டி பேசக்கூடாது. உனக்கு தான் கேட்ட கேள்விக்கு மான மரியாதை பதில சொல்லு. பதில சொல்லிட்டு நீ ஊருக்குள்ள இறங்கி எனக்கு ஓட்டு போடுங்க. திராவிட கட்சிகளுக்கு அன்பு மக்களே, அன்புக்குரிய சொந்தங்களே, திராவிட கட்சிகளில் யார் இருக்கிறார்கள்? மண்ணு திருடுறவன், சரி கல்லு மண்ணு திருடுறவன், மலை திருடுறவன், லாட்டரி விற்கிறவன், சாராயம் விற்கிறவன், கள்ளச்சாராயம் கடத்துறவன், கஞ்சா விற்கிற நம்ம ஊர்ல இருக்கானே. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திமுக தான் இந்த வட்டம் ஜெயிக்கும்னா உன் வாயில நீ மண்ணடி போட்டுச்சா உன்னை எவன் காப்பாத்துவான்? உன் புள்ள வாசல்னு கட்டேன்னு ஏமா நம்பிக்கை இல்லையா? நான் அந்த மண்ணுக்கு போராடி இருக்கிறேன், பத்து பைசா கவலை நம்ம வாங்கவில்லை, பெரிய போராட்டம் நடத்தி வெற்றி கண்டிருக்கிறேன். ஏமால நம்பிக்கை இல்லையா? என்னை விட ஒரு போராட்டம் இந்த மண்ணில் எவன் பண்ணானா? இல்லை எங்களை விட போராட்டம் இந்த மண்ணில் எவன் பண்ணானா? உனக்கு நம்பிக்கை இல்லையா? போறியா? அவன் இவனை கூட்டணி சேர்த்து அவனை கூட்டணி சேர்த்து கடைசி எவனையோ கூட்டணி சேர்த்து எங்களுக்கு கூட சண்டை. இப்ப எப்படி பார்த்தியா, அவர் நிற்காரு இவர் நிற்காரு, அதனால உங்களுக்கு அன்புக்குரிய சொந்தங்களே, அவர் நிற்கிறார் இவர் நிற்கிறார் என்பதற்காக போடுகிற ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை. நாம் தமிழரின் தம்பி மதிவாணன் ஒரு தூய அரசியல்வாதி நிற்கிறான் என்கிற ஓட்டு எங்களுக்கு தேவை. போடு, எங்களுக்கு ஓட்ட போடியா, உரிமையா கேட்ப, எங்களுக்கு ஓட்ட போடு. இந்த நாட்டை இந்த ஊரை எப்படி காற்று மாசுல இருந்து திருத்தணும் அது மாதிரி இந்த நாட்டை நான் திருத்துவேன். பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பஸ் வந்து போறதுக்கு இடம் இல்ல. நீ பத்து முப்பது ஆண்டுகளா பஸ் ஸ்டாண்டை விரிவுபடுத்தணும், அதை விரிவுபடுத்தணும், இதை விரிவுபடுத்தணும். ஒரு கம்மாயை வெட்டி தூர்வாரணும் கிடையாது, ஒரு குளங்களை வெட்டி தூர்வாரணும் கிடையாது. நேரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஊரணி இருட்டஞ்சு இன்னும் இன்னும் அடைஞ்சு போய் கிடக்கு. ஒரு ஊரணி வேலை ஆரம்பிச்சிருக்கான், பத்து வருஷம் என்ன நடக்கு வேலை? அதுக்கு தண்ணி எங்க வந்து சேருது? கக்கூசுல இருக்க கழிவு தண்ணியா ஊரணி வந்து சேருது. மானங்கட்ட ஆட்சி நடத்துகிறார்கள். உள் எப்பா ஒருத்தர் ரெண்டு பேரும் திருடம்னா அவங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டு, எப்பா எம்எல்ஏ திருடுது எனக்கு தெரியாதனால எம்எல்ஏவுக்கு ஓட்டு போட்டோம்னு சொல்லலாம், எம்பி திருடுறது தெரியாது எனக்கு ஓட்டு போட்டோம்னு சொல்ல ஒரு நியாயம் இருக்கு. பஞ்சாயத்து தலைவர் அதே கட்சி அவன் திருடுதான் தெரியுது, எம்எல்ஏ அதே கட்சி அவன் திருடுதான் தெரியுது, எம்பி அதே கட்சி அவன் திருடுதான் தெரியுது, முதலமைச்சர் அதே கட்சி அவன் திருடுதான், எல்லாம் தெரிஞ்சும் திமுக தான் ஜெயிக்கும்னு உன் வாயில இருந்து வருதே, உன் வாயில புழுத்து போவாதா?
இன்னும் நீ மாற்றத்துக்கு வரலையா? இன்னும் ஜெயலலிதா கருணாநிதி நினைச்சுக்கிட்டே இருக்காங்க, செத்து போனாங்க. அன்புக்குரிய சொந்தங்களே, என் sivagiri வாழ் தாய் தமிழ் உறவுகளே, ஜெயலலிதாவும் கருணாநிதியும் செத்து விட்டார்கள். இந்த மகன் சொல்றது கேளுங்க, ஜெயலலிதாவும் கருணாநிதியும் செத்தது உங்களுக்கு தெரியலையா? போங்க மெரினா பீச்சில் போங்க, அங்க ஒரு கல்லறை வச்சிருப்பான், அதை பார்த்தாவது ஜெயலலிதா கருணாநிதி செத்துட்டாங்க, இனி புதுசா வர்ற பிள்ளைகளுக்கு ஓட்ட போடணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி சின்னத்துக்கு ஓட்ட போடுங்க. ஒரு கட்சியின் சின்னத்தை முடக்கிறான் பாருங்க, எவ்வளவு கீழ்த்தரமான எண்ணம். சரி, சின்னத்தை தான் ஒரு கட்சிக்கு கொடுத்தா முளைத்தோம்னா மறுபடியும் பாருங்க சுயேட்சைக்கு கொடுத்துருக்கான் சின்னத்தை. அது சின்ன எங்க சின்னம் தான், நாங்க மீட்போம், இன்னும் ஓட்டுகளை அதிகம் வாங்குவோம், தேர்தல் ஆணையத்தில் போடுவோம். விவசாயியை ஒரு காலமும் ஒருவருக்காக விட்டுக் கொடுக்க மாட்டோம், விவசாயத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை போல விவசாய சின்னத்தை விட்டுக் கொடுக்க மீட்போம். ஆனா இப்ப மைக்கு சின்னத்திலே போட்டிடுகிறோம். அண்ணல் அம்பேத்கர் இந்த உலகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசிய ஒலி வாங்கி, லெனின், ஸ்டாலின், சேகுவேரா, பிடல் காஸ்ட்ரோ போன்றவர்கள் மக்களை உசுப்புவதற்காக பேசிய ஒலி வாங்கி சின்னம். செந்தமிழன் சீமான் இவ்வளவு உயரத்துக்கு போயிருக்கிறான் என்றால் அவன் பேசிய பேச்சு, அவன் பேசிய பேச்சு என்றால் அவன் பேச்சை இந்த உலகமெங்கும் எடுத்துக் கொண்டு விட்ட இந்த கருவி, அந்த கருவி எங்கள் உயிர் சின்னம், மைக்கு சின்னம், நமது சின்னம் மைக்கு சின்னம், வெற்றி சின்னம் மைக்கு சின்னம். உங்களுக்கு தெரியுமா, எட்டுல சனி இருந்தா எவனும் உறங்க மாட்டான். அந்த நீங்க ஜாதகத்தை போய் பாருங்க, ஐயா உங்களுக்கு எட்டுல சனி இருக்கு அப்படிம்பாங்க. எட்டுல சனி இருக்கு அப்படின்னா அவன் எவனுக்குமே நல்ல நாள் கிடைக்காது. பாருங்க, இவங்களா பார்த்து நம்ம சின்னத்தை எட்டுல வச்சிருக்கான். இவனுக்கு எல்லாத்துக்கும் சனிய நம்ம மதிவாணன் தான். இவங்களை ஆட்டி படைக்காம விட மாட்டோம். sivagiri மக்கள் நல்ல மக்கள், நல்லா தெரிஞ்சுக்கிட்டான், நல்லா தெரிஞ்சுட்டான். சாதி மதம்லாம் பார்க்க மாட்டாங்க, இனம் மொழின்னு சேருவாங்க, அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. என் நண்பன் மதிவாணன்ட்ட நான் வாக்குறுதி கொடுத்துருக்கேன். எங்க அப்பா, எங்க பெரியப்பா, எங்க ஊரு sivagiri, எங்களுக்கு தான் வாக்கு செலுத்துவா. sivagiri மக்களுக்காக நான் போராடி இருக்கிறேன், நாங்கள் போராடி இருக்கிறோம், எங்களுக்கு தான் வாக்கு செலுத்த நம்பிக்கையா சொல்லியிருக்கேன். எல்லாரும் மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. சின்ன பிள்ளை மேலே கீழே பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா திமுக காரன்னு பேசிட்டேன், செத்தாலும் எங்க அப்பன் திமுக காரன் அண்ணா திமுக காரன் நான் சேவான ஒழிச்சு எங்க அப்பா நான் சாக மாட்டான், அதனால மன்னிச்சுக்கோங்க.